My darlings.
ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் racing, ரெண்டையும் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்குறாரு Thala Ajith Kumar.
நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறது.
ஒரு காலத்துல ரேஸ்ல இருந்து விலகி ஃபுல்லா சினிமால ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்த அஜித் இப்போ ரீசெண்டா மீண்டும் ரேசிங்லயும் ஃபுல்லா இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பின்னாலதான் பத்மபூஷன் மாதிரி ஹானரும் அவரை தேடி வந்துச்சு.
நுண்சாக்கு சுத்தின உன்னை கதற விடுவ கேட்டெல்லாம் போட்டு என்னதான் பண்ணாலும் என் மேல உனக்கு வராது ஹேட்டு.
தலை transformation வேற லெவல். 8 மாசத்துல 42 கிலோ குறைச்சி ஒரு ஸ்லிம்மான ஆளா கண்ணுக்கு தெரிஞ்சு மாறிட்டாரு. சாப்பாட்டுல கட்டுப்பாடு, சைக்கிள் ஓட்டுறாரு, ஸ்விம்மிங் பண்றாரு, சிகரெட்டையும் விட்டாரு, சரக்கையும் விட்டாரு, வெஜிடேரியன் தான் சாப்பிட்றாரு. வீணா இல்ல பாஸ், டெடிகேஷன் ஓவர்லோடு. ரேஸ்ல மட்டும் இல்லாம அவரோட பேர்லயும் ஒரு டீமை உருவாக்கி அதுக்கு ஓனர் ஆயிட்டார். அடுத்த கார் ரேஸ் பத்தி பேசும்போது GT Porsche 992 கோப்பை தான் அடுத்து இலக்கா பார்க்கறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் GT3 championship போட்டிலையும் பங்கேற்க ஆசை இருக்குன்னு சொன்னாரு. கார் ரேஸ் அப்ப ஆக்சிடென்ட்டுக்கு பயமான்னு கேட்ட கேள்விக்கு படத்துல ஸ்டண்ட் காட்சியில நடிக்கும் போது நான் நிறைய விபத்துல சிக்கியிருக்கேன், ஆனா அதுல நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னதில்லையே என்று அவரோட ஸ்டைல்ல பதில் சொன்னாரு. தன்னோட அடுத்த படம் அப்டேட்டையும் அஜித்தே நேர்ல அனௌன்ஸ் பண்ணி ஃபேன்ஸுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அவர் சொல்றபடி நவம்பர்ல ஷூட் ஆரம்பிக்க போறோம், அதே மாதிரி படம் அடுத்த சம்மர் லீவ்ல தலை நம்மள மீட் பண்றதா சொல்லாம சொல்லிட்டாரு. செம்ம சர்ப்ரைஸ். ஃபுல்லா சொல்லணும்னா இது ஒன்றும் சாதாரண காம்போ இல்லை. Cinema, racing, fitness, national award, fully loaded Thala.